வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. தினம் தினம் 10 கணக்குல எப்பவுமே நாங்க தான் கெத்து. இந்த சீரியஸ்ல விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல டைப் 6B செக்ஷன்ல ஒரு 5 கணக்கு நடத்தாம விட்டுருந்தோம். அதற்கான ஷார்ட்கட் தான் பார்க்க போறோம். இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அது பாருங்களேன், 2016 குரூப் 2லையும் அதே மாதிரி 26/10/2024 டிபிஸ்லையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்களா 2024 குரூப் 4 லேட்டஸ்ட் கொஸ்டின், அதுக்கப்புறம் 2022 குரூப் 2, அதுக்கப்புறம் 2024 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்ப இந்த கொஸ்டின் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்துங்க. ரொம்ப சிம்பிளா ஆப்ஷன் வச்சுக்கிட்டே சொல்ல போறேன், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 5x + 15 is to 2x + 3 equal to 10:3 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு மாடல் கொஸ்டின், நல்லா புரிஞ்சுங்க. ரேஷியோவில் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். A is to B equal to C is to D, சரிங்களா? இது வந்து ஃபார்மேட் இல்லை, டைப்பு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துட்டாங்களா? இங்கே பாருங்களேன், இங்கே ஈக்குவல் டு கொடுத்துட்டாவே, நடுவில் ஈக்குவல் டு கொடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கம் ரேஷியோவில் இருந்துட்டாவே ஆப்ஷன் வச்சுட்டு போடுங்க, ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஓ புரியுதுங்களா? இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரேஷியோவில் இருக்குப்பா, நடுவில் ஈக்குவல் டு இருக்குதுப்பா. அதில் வந்து இப்போ எக்ஸோட மதிப்பு காண்க, ஒய்யோட மதிப்பு காண்க, எக்ஸ் கமா ஒய்யின் மதிப்பை காண்க, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இப்படி கேட்டுட்டாவே தயவு செஞ்சு நார்மல் மெத்தேடு வேணாம். அதை விட நார்மல் மெத்தேடை விட 100% பர்ஃபெக்டாக ஆப்ஷனில் வந்துடும், சரிங்களா? எப்படி சார்? இப்போ உதாரணத்துக்குங்க நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பி ஃபர்ஸ்ட் 4ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ என்ன கேள்வி, எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ தான் ஆப்ஷன் இருக்கிறது, 3 4 -1 -4, கரெக்டா? அதில் நான் என்ன பண்றேன், முதல்ல ஆப்ஷன் பி 4 எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஆப்ஷன் வச்சு செக் பண்ண போறேன், எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 அப்ளை பண்ண போறேன், புரியுதுங்களா? ஏன்னா எக்ஸோட வேல்யூ தான் ஆப்ஷன் இருக்கு. நான் ஆப்ஷனில் ஒவ்வொன்றா ட்ரை பண்ண போகிறேன். அதில் முதல்ல ஆப்ஷன் பி 4 எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? அப்போ பாருங்களேன், இங்கே பாருங்க, 5x, இங்கே நான் எழுதிட்டுமா, 5x plus 15 is to 2x plus 3 equal to 10:3. இதானங்க question. ஆமாம்பா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஆப்ஷன் பி 4ன்னு அப்ளை பண்ண போகிறேன். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போடணும். அப்போ இங்கே 4 போடலாமா, இங்கே 4 போடலாமா? இப்போ பாருங்க, நான் டைரெக்டாக எழுதுறேன். அப்போது ஐ நான்கு 20 ப்ளஸ்ஸு 15, கரெக்டாக ரேஷியோ. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு நாலு இரு நான்கு 8 ப்ளஸ்ஸு 3 ஈக்குவல் டு 10:3ன்னு வரணும். வருதான்னு பார்ப்போம். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ 30 விட 15 கூட்டினா 35ன்னு வரும், கரெக்டா?
8 கூட 3 கூட்டினா 9, 10, 11ன்னு வரும். கரெக்டுங்களா? கரெக்ட். ஈக்குவல் டு 10:3. நல்லா கவனிங்களேன். இப்போ இது இந்த 35ஐயும் 11ஐயும் சுருக முடியாது. கரெக்டா? ரைட். அப்போ எனக்கு இந்த பக்கம் 10:3னா இந்த பக்கமும் 10:3 தான் வரணும். வந்தா சரி, வரலனா தவறு. அவ்வளோதாங்க. புரியுதா? எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணிட்டேன். எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணும்போது ஆப்ஷனில் ஓனா அப்ளை பண்ணும்போது எனக்கு எந்த ஆப்ஷனில் நம்பர் 10:3 வருதோ அப்ளை பண்ணா அதுதான் சரியான விடை. புரியுதுங்களா? புரியுது. இப்போ பாருங்களேன், நான் என்ன பண்ணுறேன், இந்த கணக்கு அப்படியே இங்கே பாருங்க, இதெல்லாம் அழிச்சிடுறேன். இப்போ நான் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். இருங்க, இதை அழிச்சிட்டா உங்களுக்கு புரியும். மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், இதை மட்டும் நான் அழிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், எக்ஸோட வேல்யூ 3ன்னு அப்ளை பண்ண போறேன். ஆப்ஷன் ஏ 3ன்னு. எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே நான் என்ன பண்ண போறேன், 3ன்னு அப்ளை பண்ண போறேன். அப்ளை பண்ணலாமா? அப்போ நல்லா கவனிங்க. இப்போ 5x, அப்போ ஐ 3 15 ப்ளஸ்ஸு 15, அந்த 15 ரேஷியோ. அடுத்தது 2 3, 2 எக்ஸு, எக்ஸோட வேல்யூ 3 அப்ளை பண்ணுறேன். அப்போ ஓர் 3 3 ஈ 3 6 ப்ளஸ்ஸு 3 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ கூட்டுங்க. 15 15 கூட்டினா 30 பா. ரைட்டு. 6ஐயும் 3ஐயும் கூட்டினா 9. இப்போ இது ரேஷியோவில் இருக்கு. சுருக முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா ஆன்சரு. சுருக முடியும். இதை பாருங்க, ஓர் 3 3, 3 3 9, அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்கம் எனக்கு 10:3 வந்திருக்கு. ஈக்குவல் டு கனடா இருக்குது, 10:3 தான் இருக்குது. கரெக்டா? நல்லா புரியுதா பாருங்க. நான் உங்களுக்கு புரியறதுக்காக பொறுமையாக எழுதிட்டு வரேன். சரிங்களா? அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மதிப்பு வந்துட்டா அதுதான் சரி. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? நான் ஸ்டெப்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. ஆப்ஷன்ல அப்ளை பண்றீங்க, மனசுலேயே கூட போடலாம். சரிங்களா? கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி பாருங்க, தெளிவாக புரியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை அப்படியே கொஷினாவே கொடுத்து வச்சிருக்கேன். நீங்க இதை பார்க்கலாம் கூட அந்த கொஷினை போய் பாருங்க. சரிங்களா? சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது 130வது கேள்வி. X square plus 4y square equal to 4xy எனில் எக்ஸ் is to ஒய்யின் மதிப்பு 2016 குரூப் 2 26/10/2024 TNPSCல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், நான் அப்படியே முதல்ல கொஷின் எழுதிக்கிறேன். X square plus 4 y square equal to 4xy. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ என்னன்னா எக்ஸ் is to Y அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ எக்ஸ் is to ஒய்னா இங்கே ஆப்ஷன்லையும் பாருங்களேன், 2:1, 1:2, 1:1, 1:4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் எக்ஸ்னா அப்போ மொதல் நம்பர் இப்போ ஆப்ஷனே எடுத்து இருங்க இருங்க நான் சொல்கிறேன். ஆப்ஷனை வச்சு நான் ட்ரை பண்ண போகிறேன். சரிங்களா? எனக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக ஆன்சர் வந்துட்டா அதாங்க ஆன்சர், வரலன்னா அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேங்க. ஆப்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1:2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்க பாருங்க, இங்க என்ன இருக்குது, எக்ஸ் is to Y கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ மொதல் நம்பர் எக்ஸ், ரெண்டாவது நம்பர் ஒய், அப்படிதானே அர்த்தம். கரெக்டா? கரெக்ட். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்க 1 போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 2 போடணும். சரிங்களா? நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 2 அப்ளை பண்ண போறேன். அப்ளை பண்ணி எனக்கு ஈக்குவல் டு ரெண்டு பக்கமும் சமம் வந்தால் ஆன்சருங்க, இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸி. பாருங்க, இப்போ நான் எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1ன்னு போட போறேன். அப்போ 1 ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 4 ஒய்யோட வேல்யூ 2. அப்போ இங்கே பாருங்க, நான் இதை எழுதுறேன் பாருங்க. 2 ஸ்கொயர் ஈக்குவல் டு 4 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 1 இன்ட்டு ஒய்யோட வேல்யூ 2. இப்போ பாருங்க, இதை பெருக்கலாமா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், ப்ளஸ்ஸு இங்கே பாருங்க 2 2 4 நன்னாங்கு 16ன்னு வரும். சரிங்களா? இப்போ அப்படியே கூட்டிடுறேன். 16 கூட 1 கூட்டினா 17ன்னு வருதுங்க. சரிங்களா? இப்போ இங்கே பாருங்க, ஒரு நாள் 4 4 2 4 நன்னாங்கு 16. சரிங்களா? ஸோ ஒரு நாள் நாள் இங்கே 8, கரெக்டாக 2 8 தானே வரும். சாரி, 8ன்னு வருது. கரெக்டாக 2 4 8 அப்படின்னு வருது. அப்போ இந்த பக்கம் 17, இந்த பக்கம் 8ன்னு தாங்க வருது. இது சமமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வந்தால் ரெண்டு பக்கமும் 17 17 வரணும், இல்லை 8 8ன்னு வரணும். ஆனால் வெவ்வேறு நம்பர் வந்தாலே இது சமம் இல்லை. அப்படி சமம் இல்லைன்னா ஆப்ஷன் பி இல்லை, அவ்வளோதான். புரியுதா? இப்போ பாருங்க, இதெல்லாம் அழிச்சிட்டு நான் என்ன பண்றேன், இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ அது கரெக்ட், நான் டிக் பண்ணிட்டு இருக்கிறதால நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பிலேருந்துன்றேன். நீங்க எக்ஸாம்பிள் அப்படியே இது பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இப்போ ஆப்ஷன் ஏ 2:1ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2னும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 1ன்னு அப்ளை பண்ணணும். கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ பாருங்க, 2 ஸ்கொயரு ப்ளஸ்ஸு 4 ஒய்யோட வேல்யூ 1 ஸ்கொயர், கரெக்டாக? ஏன்னா ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. ஓகேங்களா? ஈக்குவல் டு 4 இன்ட்டு 2 இன்ட்டு 1. கரெக்டா? ஏன்னா எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 1. ஓகேங்களா? ஓகே. இப்போ பாருங்க, பெருக்குமா? 2 2 4 ப்ளஸ்ஸு 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். ஒன்றா கூட எதை பெருக்குனாலும் அதே நம்பர் தான் வரும். அப்போ 4 தான் வரும். ஸோ 4 4 8ன்னு வருதுங்க. கரெக்டா? கரெக்ட். இங்கே நல்லா பாருங்க, ஓ 2 2 2 4 8. அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமா வந்துட்டா அதுதான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. அப்போ 8 = 8. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஆப்ஷன் சியும் டியும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா வராது. 100% நீங்க இந்த மாதிரி பேட்டர்ல கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுங்க, தாராளமா ஆப்ஷன் வச்சு பார்த்துங்க. சரிங்களா? சார், இதுல மொதல் கொஸ்டின்ல ரேஷியோ சொன்னீங்க, இதுல வந்து x² plus 4y² equal to 4xyன்னு இருக்குதே அப்படின்னு கேட்டா, இங்க கேட்டிருக்கிறதுல ரேஷியோ இருக்கு. That mean நான் என்ன சொல்ல வரேன்னா, ரேஷியோ டாபிக்ல இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டு நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் வச்சு போடுங்கன்னு சொல்ல வாரேன். இப்போ புரிஞ்சிச்சா? புரியுதுப்பா. அடுத்த கேள்வி, அடுத்தது 131வது கேள்வி 2024 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. என்னன்னா 4x plus 4y is to 4x plus 6y equal to 22:32 எனில் x is to y என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, இதுல தெளிவாக ரேஷியோல இருக்கு. சரிங்களா? ரேஷியோ டாபிக்ல நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் முதல்ல இதை எழுதிக்கிறேன். சரிங்களா? என்னன்னா 3x plus 4y is to 4x plus 6y equal to 22:32. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. இப்போ நான் என்ன பண்ண போறேன், ஆப்ஷன்ஸ் ஒர்க் அவுட் பண்ண போறேன். எந்த ஆப்ஷன்ல ரெண்டு பக்கமும் சமமா வருதோ அதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்போ நான் ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக. ஆப்ஷன் பி 1:4ன்னு எடுத்துக்கிறேன். அப்போ இங்க பாருங்க, என்ன கேள்வி, x is to Y கேட்டிருக்காங்க. நான் ஆப்ஷன் பி எடுத்திருக்கேன் 1:4ன்னு. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1 போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4 போடணும். சரிங்களா? சரி, போட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, அப்படியே அப்ளை பண்ணுங்க. எக்ஸோட வேல்யூ 1 இல்லையா? அப்போ ஓர் 3 3 ப்ளஸ்ஸு ஒய்யோட வேல்யூ என்னது 4. அப்போது நன்னாங்க 16. கரெக்டாக 16. நான் இப்படியே கூட்டிடுறேன், டக்குன்னு முடியும். 16 கூட 3 கூட்டினா 19ன்னு வரும். கரெக்டாக? 16னா 17 18 19. ரைட்டு பா. ஓகே, ரேஷியோ வச்சுப்போம். எனக்கு என்னவோ இது வரது டவுட் தான். ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே 22ன்னு இருக்குது, இங்கே 19ன்னு இருக்குது. நீங்கள் எப்படி சுருங்கினாலும் 22 வராது. கரெக்டா? நான் பாருங்க, இன்னும் அடுத்த ஸ்டெப்பே போல, ஜஸ்ட் ஒரு நம்பரே ட்ரை பண்ணுறேன். இப்போ 3x plus 4y மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதில் எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணி சுருக்கும் போது எனக்கு 19ன்னு வருது. ஸோ எனக்கு இங்கே என்ன வரணும், 22ன்னு. மேபி இதை அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட நம்ம பாருங்களேன், ஒன்றும் அடிச்சு காமிக்கிறேன். ஏன்னா இது சுருக்க முடியும். 22 32ன்னா 22ல் பாதி 11, 32ல் பாதி 16ன்னு வரும். அப்படி இருக்கலாம். சரிங்களா? மேபி அப்படியும் வரலாம். புரியுதா? நான் ஜஸ்ட் அது சுருக்க முடிஞ்சா சுருக்க சொல்லியிருக்கேன். ரேஷியோவில் எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கலாம். அவங்க 22:32ன்னும் போது அதை நான் சுருக்குனா 11:16ன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ ஆப்ஷன் பி எடுத்திருக்கேன் 1 4ன்னு. அப்படி போட்டேன்னா எனக்கு இங்கே 19ன்னு வருதுங்க ஃபர்ஸ்ட் நம்பர். அப்போ நீங்கள் இதை எப்படி சுருங்கினாலும் 11 வராது, 22ன்னு வரவே வராது. கரெக்டா? அப்போ இது இந்த ஆப்ஷன் கிடையாது. அவ்வளோதான். பாருங்க. ஸோ எல்லாம் போட தேவையில்லை. இந்த மாதிரி யூகம் பண்ணி டக்குன்னு வந்து வருமா வராதா அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். சரிங்களா? மற்ற ஆப்ஷன் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, இதில் வந்துடும் பாருங்க. கரெக்டாக ஆப்ஷன் ஏல என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1:2, அதாவது எக்ஸோட வேல்யூ 1, ஒய்யோட வேல்யூ 2, கரெக்டுங்களா? ஸோ 1:2. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1 அப்ளை பண்ணணும். பாருங்க, இப்போது எக்ஸோட வேல்யூ 1னா 1 3 3 அப்படின்னு வரும். ப்ளஸ்ஸு ஒய்யோட வேல்யூ 2, 1 4 4 2 4 8 அப்படின்னு வரும். இப்போ கூட்டுங்க, 8 கூட 3 கூட்டினா 11 வரும். பாரு வருது. நெக்ஸ்ட் ரேஷியோ எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு 4x plus 6yன்னு இருக்கு. அப்போது எக்ஸோட வேல்யூ 1ன்னு அப்ளை பண்ணால் ஒரு நாள் 4 அப்படின்னு வரும். ப்ளஸ்ஸு 6 எக்ஸோட வேல்யூ 2, ஒரு 6 6 2 6 12 அப்படின்னு வரும். இப்போ கூட்டுங்க, 14 கூட 12 கூட்டினா 16 அப்படின்னு வரும். கரெக்டா? சூப்பர்ப்பா. இப்போ இந்த பக்கம் எனக்கு 11:16ன்னு வருது. ஈக்குவல் டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா 22:32. சரிங்களா? ஸோ அவங்க கொடுத்துருந்தாலும் நம்மளால சுருக்க முடியும்னா சுருக்குங்க, இல்லைன்னா இதான் ஆன்சர். பட் இது சுருக்கலாம். இதில் பாதி 11ங்க, இதில் பாதி 16ங்க. ஸோ இங்கே பாருங்க, 11:16, 11:16, ரெண்டு பக்கமும் சமமாக வந்தாலும் இதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ நான் வராதையும் ஆப்ஷன் பி வச்சு போட்டுட்டேன், வரத்தையும் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் டவுட்டாக இருந்தால் இந்த ரெண்டு ஆப்ஷனை ட்ரை பண்ணி பாருங்க. 2:1 3:1ன்னு கண்டிப்பாக வரவே வராது. இப்போ தெளிவாக உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சா? இப்போ இது மாதிரி மாடலில் எப்படி கேட்டாலும் உங்களால் போட்டுடலாம், ஆப்ஷன் வச்சே போட்டுருங்க. இப்போ 2022 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதை நான் ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், நீங்கள் தான் போட போறீங்க. ரெடி? ரெடிப்பா. 132வது கேள்வி ஹோம்ஒர்க்கு. 2x plus 3y is to 3x plus 5y equal to 18:29 எனில் x is to y என்பது. சூப்பர். பாருங்க, இப்போ ஆப்ஷன் ஏ 4:3, பி 3:4, சி 2:3, டி 3:5. நீங்க என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் எக்ஸ் இப்போ என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸ் ஒய் தானே கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க எக்ஸாம்பிளுக்கு, 4ன்னா எக்ஸ், 3னா ஒய். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 அப்ளை பண்ணுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 3 அப்ளை பண்ணுங்க. ஸோ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு சமமாக வந்துச்சுன்னா ஆன்சருங்க. இல்லை அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது இந்த 133வது கேள்வி நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி வந்து 77வது கேள்வியா நம்ம நடத்தியிருக்கோம். இருந்தாலும் நான் அந்த இப்போ சொல்றேன். என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1/x is to 1/y y is to 1/z equal to 2:3:5 எனில் x is to y is to z என்பது அப்படின்னு 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மீனிங் என்னன்னா, இங்கே பாருங்களேன், 1 பை எக்ஸோட வேல்யூ 2ன்னு அர்த்தம், 1 பை ஒய்யோட வேல்யூ 3ன்னு அர்த்தம், 1 பை இசட்டோட வேல்யூ 5ன்னு அர்த்தம். அதாவது இதுக்கு இது, இதுக்கு இது, இதுக்கு இது, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஸோ இதான் இதுக்கான மீனிங். ஓகேங்களா? அப்போ 1 பை எக்ஸோட வேல்யூ 2, 1 பை ஒய்யோட வேல்யூ 3, 1 பை இசட்டோட வேல்யூ 5ன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கேள்வி என்னன்னா x is to y is to z. இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். அதாவது 1 பை எக்ஸோட வேல்யூ 2, இப்போ இதை நான் எக்ஸா மாற்றணும்னா இதை தலைகீழ மாற்றணும். தலைகீழ்னா கீழகத்து மேலேயும் மேலகத்து கீழேயும் வந்துட்டா எக்ஸா மாறிடும். அப்படிதானேங்க? ஆமாம், கரெக்டு தானே? ஏன்னா இப்போ இதை நான் எக்ஸா மாற்றணும், 1/x இருக்குது, இதை எக்ஸா மாற்றலாம், தாராளமாக மாற்றலாம். எப்படி? அப்படியே ரிவேஸ் பண்ணுறேன், தலைகீழ மாற்றுறேன். மேலே இருக்கிற 1 கீழவும் கீழே இருக்கிற எக்ஸ் மேலவும் போயிடும். சரிங்களா? இப்போ கீழே 1 இருந்தால் அது மதிப்பு கிடையாது, அப்போ எக்ஸ்ன்னு தான் போடுவோம். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம தலைகீழ மாற்றணும், அதே மாதிரி இந்த ரெண்டையும் தலைகீழ மாற்றணும். ரெண்டு தலைகீழ மாற்றணும்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இந்த இடத்துல வெறும் 2ன்னா அது கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். எப்படி நம்ம x/1 எக்ஸ்ன்னு போடுவோம், 1க்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி எந்த ஒரு எண் இருந்தாலும் அது கீழே 1 இருக்குன்னே அர்த்தம். அதனால் மதிப்பு இல்லாதால நம்ம போகிறதில்லை. சரிங்களா? அப்போ 2/1 இருக்குதுன்னு அர்த்தம். அது தலைகீழ போடுங்க, தலைகீழ போட்டால் 1/2 வரும், அவ்வளோதான். அப்போ எக்ஸோட வேல்யூ 1/2, ஒய்யோட வேல்யூ 1/3, இசட்டோட வேல்யூ 1/5. இப்போ கேள்வி x is to y is to z. அப்போ எக்ஸோட வேல்யூ 1/2 is to ஒய்யோட வேல்யூ 1/3 is to இசட்டோட value 1/5. புரியுதா? இது வரைக்கும் புரியுதா? ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் தலைகையே போட்டேன். ஓகே, இப்போ இது ஒரு ப்ராப்பர்ட்டி. என்ன ப்ராப்பர்ட்டி? அதாவது ரேஷியோவில் பின்னத்தில் எல்லா நம்பரும் பின்னத்தில் இருந்து பிட்வீன்ல ரேஷியோ இருந்தா, ஓகேவா? சொல்றது புரியுதுங்களா? எல்லாமே பின்னத்தில் இருந்து பிட்வீன்ல ரேஷியோல இருந்தா எதை கண்டுபிடிக்கணுமோ உங்களுக்கு புரியறதுக்காக இதை ஏன்னு வைங்க, இதை பின்னு வச்சுக்கிறேன், இதை சின்னு வச்சுக்கிறேன், சும்மா புரிதலுக்காக. இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஏவை ஃபுல்லாக வரல வச்சு மறைச்சிக்கணும். ஓகேவா? 1/2 ஏ எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு கீழே நல்லா கவனிங்க, கீழே கீழே இதை மறைச்சிக்கிட்டுமா, கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்கணுங்க. கீழே என்ன நம்பர் இருக்கு? 3 5ன்னு தென்படுது, அதை அப்படியே பெருக்கிங்க. சரிங்களா? அப்போ 3 × 5 நான் பெருக்கிட்டேன். ஓகேவா? இந்த கீழே பெருக்கிட்டீங்க இல்லையா, அப்படியே அந்த நம்பர் எடுத்துட்டு வந்து எதை கண்டுபிடிக்கணும், ஏ தானே கண்டுபிடிக்கணும். ஏவுக்கு மேலே என்ன நம்பர் இருக்கோ அதையும் சேர்த்து பெருக்கணும். ஒன்றுன்னா அது பெருக்க தேவையில்லை, இருந்தாலும் ரூல்ஸ் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், கூட 1 பெருக்கணும். புரியுதா? கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பி இப்போ இதை கண்டுபிடிக்கணும். இதை விரல வச்சு மறைச்சிக்கிட்டேன், மீதி கீழே இருக்கிற நம்பரை பெருக்கணும். ஸோ அதை விரல வச்சு மறைச்சிக்கிட்டா 2 5ன்னு தெரியும். பாருங்க, நல்லா கவனிங்க. அப்போது நான் இதை அழிச்சிடுறேன்.
2 5ன்னு தெரியுதா? அப்போ என்ன ஆகுது, நான் இப்போ பின்னு வச்சுக்கிறேன். 2 × 5 நான் பெருக்கிறேன். கூடவே இப்போ நான் பிக்கு தலை மேலே என்ன நம்பர் இருக்கோ அதையும் பெருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நான் சி கண்டுபிடிக்கணும். சி கண்டுபிடிக்கணும்னா சி அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க, 1/5 எல்லாத்தையும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற நம்பரை பெருக்குங்க. அப்போ 2 3 தெரியுதா? அந்த 2ஐயும் 3ஐயும் பெருக்கிக்கிட்டேன். கூடவே இந்த சிக்கு மேலே என்ன நம்பர் இருக்கோ அதையும் சேர்த்து பெருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ இதை நீங்கள் சுருகுனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. புரியுதா? ஸோ இதுதான் பின்னத்தில் இருக்கிறத நான் முழு நம்பராக மாற்றுறதுக்கு மெத்தேடு. இப்போ இங்கே பாருங்க, எல்லாத்துலேயும் ஒன்று இருக்கிறதால ஒன்று அடிச்சு விட்றேன். இப்போ பாருங்க, 3 5 15, இங்கே நான் மேலே எழுதுறேன், இடம் இல்லை. 3 5 15 ஈஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10. ஸோ இந்த இடத்துல 10ன்னு எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓர் 3 3 ஈர் 3 6 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இது எதனா சுருக்க முடிஞ்சால் இன்னும் சுருக்குங்க, இதெல்லாம் ஆன்சர். அது 15:10:6ங்க. 15:10:6 ஆப்ஷன் பி, சாரி டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கேட்டாவே ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? சார் கொஞ்சம் புரியல சார் இந்த ஸ்டெப்லாம். வாங்க அடுத்த கணக்கு 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அந்த கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிடும். சரிங்களா? இதோ பாருங்க, A is to B is to C equal to 2:3:4 எனில் A by B is to B by C is to C by A இன் மதிப்பு 2024 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. இப்போ ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 4 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா A is to B is to C equal to 2:3:4ன்னா அதான் அர்த்தம். சரிங்களா? அப்படின்னா ஏ பை பி, இப்போ ஏவோட வேல்யூ இங்கே பாருங்க, நான் அப்படியே போட்டோமா, ஏவோட வேல்யூ 2 டிவைட் பை பியோட வேல்யூ என்னது 3. ஓகேங்களா? ரேஷியோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 4. சரிங்களா? 3/4 ஈஸ்ட்டு. இப்போ சி பை ஏன்னு கேட்டிருக்காங்க. சியோட வேல்யூ 4, ஏவோட வேல்யூ 2. அவ்வளோதாங்க. இப்போ இது சுருங்குனா ஆன்சர். அப்போ இது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு என்னது, அதாவது ரேஷியோவில் எல்லா நம்பரும் பின்னத்தில் இருந்து பிட்வீன்ல ரேஷியோவில் இருந்தா, இதுக்கெல்லாம் நான் நேம் வச்சுக்கிறேன், இது எக்ஸு, இது ஒய், இது இசட்னு வச்சுக்கிறேன் புரிதலுக்காக. இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதை அப்படியே விரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு கீழே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர்லாம் பெருக்கிங்க. புரியுதா? புரியுது. அப்போ இங்க பாருங்க, இது அழிச்சிட்டுமா. இப்போ நான் எக்ஸ் கண்டுபிடிக்க போறேன், எக்ஸுக்கான இடம். சரிங்களா? அப்போ கீழே 4ஐயும் 2ஐயும் பெருக்கணும். கூடவே இங்க எக்ஸ் தானே கண்டுபிடிக்கிறோம், எக்ஸுக்கு மேல என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்கணும். சரிங்களா? 2 இருக்குது, அதை பெருக்கிட்டேன். சரிங்களா? சூப்பர். இப்போ புரிஞ்சிருச்சா? புரியுதுங்க. இருங்க, இதை அழிச்சு விட்டுறேன், இது போன கணக்குது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ நான் எக்ஸ்னா ஒய் கண்டுபிடிக்க போகிறேன், ஒய்னா இந்த ஏரியாவை கண்டுபிடிக்க போகிறேன். அப்போ 3/4ன்னு இருக்கு இல்லையா, இதை அப்படியே விரலை வச்சு மறைச்சுங்க. மறைச்சிக்கிட்டு வேற கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்கிங்க. 3 2ன்னு இருக்குது, அதை பெருக்கிங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, இதை அழிச்சிடுறேன் பாருங்க. அப்போது நான் இந்த 3ஐயும் 2ஐயும் பெருக்கிக்கிட்டேன். கூடவே ஒய்க்கு தலை மேலே என்ன நம்பர் இருக்கோ அதையும் சேர்த்து பெருக்கணும். 3, அந்த 3ஐயும் பெருக்கிங்க. அம்புடு தாங்க. அடுத்தது இப்போ நான் இசட்டை கண்டுபிடிக்கணும். இசட்டை கண்டுபிடிக்கணும், இசட்டுக்கான நம்பர் தானே. இதை விரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்கிங்க. 3 4ன்னு இருக்குது, அதை பெருக்கிங்க. சரிங்களா? ஸோ அப்போ இங்கே பாருங்க, 3ஐயும் 4ஐயும் பெருக்கிக்கிட்டேன். கூடவே இசட்டுக்கு தலை மேலே என்ன நம்பர் இருக்கோ அதையும் பெருக்கணும். 4 இருக்கு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ புரியுதா நான் சொன்னது? இப்போ இதை அடிக்க முடியுமான்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, இது எக்ஸு, இது ஒய், இது இசட். புரியுதுங்களா? ஓகே. இப்போ இந்த மூணுத்துலேயுமே காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வர மாதிரி இருந்தால் அடிங்க, இல்லைன்னா பெருக்கிங்க. பெருக்கிட்டு கூட சுருங்க, உங்கள் விருப்பம் தான். பட் நான் வந்து இங்கே பாருங்களேன், இங்கே ஓ 2 2, ஓ 2 2, ஈ 2 4, அவ்வளோதான். ஸோ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் இருக்குது, அடிச்சிட்டேன். இங்கே 4 2ன்னு இருக்குது, ஏன்னா இங்கே 3 3 இருக்குது, இங்கே 3 4ன்னு இருக்குது. ஸோ காமனாக மூணுத்துலேயுமே காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் தான் அடிக்க முடியும், இல்லைன்னா அடிக்க முடியாது. சரிங்களா? அப்போ பாருங்க, அப்படியே சுருக்கி வேண்டியது தான். அப்போ ஒரு நாள் 4, இரு நான்கு 8. அப்போ எக்ஸோட வேல்யூ 8 ரேஷியோ. அடுத்தது 3 3 9, 3 3 இருக்கு இல்லையா, 2 அடிபட்டுருச்சு, 3 3 9 ரேஷியோ. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஓர் 3 3, ஈர் 3 6 2 இருக்குது. ஏன்னா 4ல் 2 தான் போச்சு, மீதி 2 இருக்குது. ஓர் 3 3, ஈர் 3 6, 6 4 24. சரிங்களா? அப்போ 24. அப்போது 8:9:24 இருக்குதான்னு பார்த்தா அது பாருங்களேன், பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்டெப்லாம் கிடையாது. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா கீழே எதை கண்டுபிடிக்கணுமோ அதை மறைச்சிக்கிட்டு கீழே இருக்கிற நம்பரை பெருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற நம்பரை கூட பெருக்கணும். அவ்வளோதான். இதான் ப்ரொசீஜர் சொல்கிறேன். புரியுதா இல்லையான்னு பாருங்க. மேபி எனக்கு இது புரியல, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்க. நான் தனியாக அதுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் போகிறேன். ஒரு 2 கணக்கு 3 கணக்கு நடத்தினா உங்களுக்கு புரியும். சரிங்களா? இல்லை எனக்கு கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா போதும், முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.